சுபானத்தாலா நமக்கு ஒரு மறையை கொடுத்து, ஒரு நெறியை கொடுத்து, வாழுகின்ற ஒரு முறையை கொடுத்து, இன்று உலகமெங்கும் நாம் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து ஒழுக்க சீலர்களாக, நியாய உணர்வுள்ளவர்களாக, எந்தவித மாற்றத்துக்கும் உட்படாத திருக்குரான் ஷரீஃபையும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் கட்டி காப்பாத்து போற்றி வருகிறோம். சிந்தல் சிதறல்கள் எங்கோ இருக்கலாம், எம்முடைய திருமறையில் இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தப்பட்டு, பாதுகாக்கப்படுத்தப்பட்டு, சம்பூர்ணமாக்கப்பட்டு, பரிபூர்ணமாக்கப்பட்டு ஒரு full filled religion we have. அதனால் நாம் தலை நிமிர்ந்து நடக்கின்றோம். மற்றவர்களுக்கு அவைகளெல்லாம் இல்லாத காரணத்தால் தங்களுடைய மார்க்கங்களை விட்டுவிட்டு நம் மார்க்கத்தை நோக்கி அன்றாடம் ஒரு மணி நேரத்திற்கு பதினாறு பேர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள் என்றால் இஸ்லாம் வாளால் வளர்ந்த மதமே அல்ல என்பதுதான் நவீன யுகத்தின் ஆய்வாளர்கள் கருத்து. தம்மிடம் உண்மையான கருத்துக்கள் இல்லாத மக்கள், நியாயமான கருத்துக்கள் இல்லாத மக்கள் could not compete with the clearness and cut clear statement of the Islam. They have that inferiority complex. With their inferiority complex, ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு கட்டுக்கதைகளை புனைந்திருக்கிறார்கள். இம்மாதிரி கூட்டங்கள் எதற்காக என்றால் to make a clear understanding between Muslims and also with non-Muslims and how to lead a life in peace. அதனால்தான் இம்மாதிரி விழாக்களை நாம் நடத்தி வருகிறோம். இம்மாதிரி விழாக்கள் தேவைதானா என்கின்ற சர்ச்சை ஒருபுறம் இருக்கலாம். ஆனால் ஒரு கிணறு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கிணறை வருடா வருடம் தூறு வாரினால்தான் அது தூய்மைப்படும். எனவே நம்முடைய தூய்மைக்காக நாம் கூடுகின்ற கூட்டுகின்ற கூட்டங்கள், மார்க்க உணர்வுகள், வேறு எந்த ஒரு மார்க்கத்திலும் மதத்திலும் இந்த ஒரு உணர்வை, the thirst of religion, அது ஒரு ஈமானின் ஒரு பகுதி. அதனால் the thirst of ஈமான், சின்ன சிறு பையன்ல இருந்து நாளைக்கு மௌத்தா போற கிழமை வரைக்கும் நாம ஒண்ணு கூடுகின்றோம் என்றால் இங்கு மூன்று மணி நேரமும் கூட்டம் நடைபெறுகிற இரண்டு மணி நேரமோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறைவனை மட்டுமே நினைக்கின்றோம். தொலை செல்லும் போது பள்ளிவாசல்ல போய் தக்பீர் கட்டிட்டா கூட வீட்டுல என்ன குழம்பு இருக்கும், கடையை பூட்டிட்டு வரலங்கிற பல சிந்தனை சிதறல்கள். இங்கோ சிந்தனைகளின் ஒருமித்தம், சிந்தனைகளின் ஒருமைப்பாடு தான் வணக்கங்களிலேயே உயர்வான வணக்கம். So this is a contribution to Allah. We must do it very calmly and politely as we do our prayers. But it is not equal to our prayers. Prayers is different, it is a must, but yet is not lower than the prayer. இதுவும் ஒரு வணக்கமாக கருதி அமைதி காப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இதைவிட பெரிய ஹாலு நமக்கு கிடைக்கல. ஏதோ நம்ம வந்து இன்னொரு ஊர்ல நம்ம மார்க்கத்தை சொல்லுறோம். அதனால அவங்க நாளைக்கு என்னை கூப்பிட்டு, பாபா உங்க ஆளுங்கெல்லாம் ரொம்ப டிசிப்ளினா இருந்தாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷத்தின் உச்ச நிலையை அடைபவன் நான். அட பரவாயில்லன்னு. என்னங்க பாபா உங்க ஆளுங்க வந்து அதை உடைச்சாங்க இதை உடைச்சாங்கன்னு சொல்லிட்டானுங்கன்னா குறை பேசுறதுங்கிறது காபீர்களுக்கு சுலபமா வரும் தான். ப்ளீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா எனக்கு சுட்டுக்கிட்டு சாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா என்னால் அதெல்லாம் டாலரேட் பண்ண முடியாது. I want my men to be not to be blamed or you need not even appreciate us. ஏன்னா எங்க வேணா நீங்க பார்க்கலாம், எவ்வளவு பெரிய உலக கான்ஃபரன்ஸ் நடந்தாலும் ரெண்டு பையன் தம் அடிச்சிட்டு இருப்பான், ரெண்டு பையன் கசமுசன் இருப்பான். நம்மளதுல டிசிப்ளின் அண்ட் டெக்கரத்தோடு அமரக்கூடியதை நம்ம இன்ஸ்பெக்டர் ஜெனரல் நாளைக்கு நம்மளை கூப்பிட்டு you are men or you are மென்னு சொன்னா that is a great contribution to Islam. And we have proved in several countries, we have proved with lakhs and lakhs of people gathered, we have proved our discipline. Muslims means only discipline. Islamனா discipline உள்ள ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதை உலகு அறிய செய்வதற்காக நமக்கு கொடுக்கின்ற சந்தர்ப்பங்கள். அது முளையிலேயே ரெண்டு விதத்துல போயிடும். இவ்வளவு கூட்டம் தேவையா முஸ்லிம்களுக்குன்னு ஒருத்தனுக்கு குயிர்த்து புத்தியும் வரும். ஆனா நம்ம சர்க்காருக்கு அப்படிலாம் வராதுன்னு நினைக்கிறேன். அவங்களா கொடுத்த சந்தர்ப்பம் அது. பொசுக்குன்னு கோடு கிழிச்சிட்டாங்கன்னா அப்புறம் தடகடன்னு மறுபடியும் unbearable thing. I think we you all with cooperate with me. You must cooperate. It is not a cause of mine, it is a cause of Islam. Anything that Muslim does, it affects Islam. அது என்னமோ அப்படி ஆயிப்போச்சு. முஸ்லிம்களோட தவறுகளை வைத்து வைத்தே இஸ்லாத்தை குறை காண்பது என்பது உலகமெங்கும் இருக்கின்ற நிலைமையாக இருப்பதால் முள்ளு மேல உட்கார்ந்த மாதிரி இருக்கிறேன். கொஞ்சம் உங்க கோஆபரேஷன் கிடைச்சதுன்னா I will feel free to talk, because I may not know whether next time I will come and talk here other or else you will have a chance to meet me. Anyhow, கிடைச்ச ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ்வுக்கு செலுத்துகிற நன்றியாக கருதி you must make me feel free to speak with you. I trust you, I trust you, I trust you. வெளியே இருக்கவங்க இவ்வளவுதான் தான் ஹாலில் இடம், நீங்க அங்கிருந்தே இதை கேட்டுக்கங்க. என்ன பண்ண முடியும் தா? ஐயாயிரம் பேர் உட்கார்றதுல ஐம்பதாயிரம் பேர் உட்காந்துருக்கோம். சேஃப்டியை செக்யூரிட்டியை நினைச்சா ஒரு சின்ன ஃபயர் இன்சிடென்ட் அல் அஸ்தவர்லாம் ஆகாத அல்லாவுடைய விழாக்களில் இதுவரை ஆனதும் இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன இன்சிடென்ட்னாலும் அதை பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட பார்த்துக்கங்க. ப்ளீஸ் கொஞ்சம் எல்லாம் சபர் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா கேசட்டும் அந்த இஸ்லாமிக் ஸ்டடி சென்டர்காரங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கூடுமான வரைக்கும் கேட்டுக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கேசட்டுகளை போட்டு உங்களுக்கு பார்த்துக்கங்க. ஏன்னா நம்ம இதுக்கு மேலே எங்கே போக முடியும்? இந்த Colombo ல ஊருக்குட்டையில் மீன் பிடிச்ச மாதிரி நாங்களும் ஐம்பது ஹாலை பார்த்துட்டோம், ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் கவர்மெண்ட்டே வந்து இது ரொம்ப எங்களுக்கு சொல்லித்தான் கொடுத்தாங்க. ஏன்னா இது உள்ள ஆயிரத்தி ஐநூறு பாஸ் தான் அலௌடு. நாங்கள் பாருங்கள், இன்னைக்கு அவங்களே வந்து கூட்டத்தை பொறுக்க முடியாமல் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. இதுக்கு மேலே நம்ம வளைஞ்சு கொடுக்கறதுக்கு முடியல. அதனால நீங்கள் அல்லாவுக்காக சபர் செஞ்சுக்கோங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை வேணா, அது என்ன ஊரில் அங்கே பெருவாலாங்கிற இடத்துல பேசும்போது நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இது வந்து அவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு டெஸ்ட் கேம். இந்த டெஸ்ட் கேம்ல நாம we must prove our sincerity and not only that, discipline and decorum should be kept by Muslims, and Muslims alone can keep, no other man. Muslims alone can keep their discipline and decorum. புரிஞ்சா? இது வந்து ஊருக்குட்டையில மீன் பிடிக்கிற வேலை, புரிஞ்சுக்குங்க தான். பள்ளிவாசல் அல்ல, கொஞ்சம் ஃப்ரீயா பேசுறதுக்கு. என்ன நாம நம்மளுடைய மார்க்கத்தில் எவ்வளவு ஒழுக்கமுள்ளவர்கள் ஒன்று கூடுகிறார்கள், ஒழுக்கமாக பிரிகிறார்கள் என்பதை காட்டுகின்ற ஒரே சந்தர்ப்பம் தான். அதற்காகத்தான் மார்க்கமே நமக்கு இறங்கியது. அதனால தான் இன்னைக்கு நம்மளால தலை நிமிர்ந்து எங்கேயும் நடக்க முடிகிறது. என்னதான் கொஞ்சம் பார்த்துக்கங்க, ஏன்னா சின்ன இன்சிடென்ட்னாலும் it will have a flare up. நம்ம கூட்டம் வாங்க போட போறோங்கிறத உங்களுக்கு சின்னதாக தான் போடுவோம், புரிஞ்சா? ஒன்று, இலங்கையில் வாழுகின்ற முஸ்லீம்களே நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், பல நாடுகளில் வாழுகின்ற முஸ்லீம்களை விட உங்களுக்கு இங்கு பலவிதமான பாதுகாப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். நான் எந்த நாட்டுக்குள்ள இறங்கினாலும் முதல்ல பார்க்கறது அந்த சர்க்கார் நம்மள்ட்ட எப்படி நடக்கிறான், ஒரு கிளியர் கட் லைன். ஏன்னா நாம பல சர்க்கார்களை கண்டவர்கள். சர்க்காருக்கு நம்ம புதுசா இருக்கலாம், சர்க்காருங்கிறது எனக்கு புதுசல்ல. அதனால நான் ரொம்ப கேர்ஃபுல்லா என் மார்க்கத்துக்கு யார் மரியாதை கொடுத்தாலும் அவர்களுக்கு நாங்கள் திருப்பி மரியாதை கொடுப்பது எங்களுடைய கடமை. எங்களுக்கு நீங்கள் உங்கள் உணர்வுகளை காட்டினால் எங்கள் உயிரை கூட விடுவோம். எங்களுடைய இதயங்களை தொட்டால் அது இதமாக இருக்கும், பதமாக இருக்கும். எங்களுடைய வலுவை யார் தொட்டாலும் அது இரும்பாகவே இருக்கும் என்று எல்லோருக்கும் எச்சரித்தபடி நான் அணுகினேன். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்கள்ட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதும் அவங்களுடைய மூவ் பண்ண முறைகளும் இது வரைக்கும் அல்லாஹ் நல்லபடியாக இருக்கிறது. இனிமேலும் நல்லபடியாக இருப்ப இருகரமேந்தி இறைவனை இறைஞ்சுவோம். நம்ம நிலைமை ஊர்ல அப்படி இல்லை, நம்ம இந்தியால நாங்க அப்படி இல்லை. We are living in a secular state, but this is declared already in the constitution of Sri Lanka in nineteen seventy-two as a Buddhist state. Yet they give priority to Islam and other communities. So we must see the peace prevail to their country and also see that Islam is preserved in their country. புரிஞ்சா? முஸ்லிம்களுக்கு செய்கின்ற நன்மை முஸ்லிம்களிலே நாளை முனாஃபிக்கானவர்களும் இருக்கலாம். எங்க ஊர்ல இந்த ஆரிஃப் முகமது கான் ஒரு அமைச்சர் ராஜினாமா பண்ணானே, அது மாதிரி சில பேர் முனாஃபிக் ஆகலாம். ஆனால் இஸ்லாத்துக்கு அங்க அனுமதி இருந்தால் நாம் எல்லோரும் மஞ்சள் குளிச்சுக்கலாம். இங்க நான் வந்த நோக்கம் வேறு, இங்கு நடந்த சூழ்நிலைகள் வேறு. மனசு உடைஞ்சு போயிட்டேன். சரி, I will talk that later on. புரிஞ்சா? இங்கே நம் மொழி சகோதரர்களும் இருக்கிறார்கள். பல வகையில் you have been preserved in your கான்ஸ்டிடியூஷன்ல உங்களுக்கு ஏற்பட்ட உரிமைகள் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் மைக்கில் வார்டு வருது. நிருபர் என்னத்தா உங்க வேர்டு அப்படி மைக்கு போகுது. பேப்பர் அல்ல, அவங்க பேப்பர்காரங்களுக்கும் இங்கே ஒரு குயிர்த்தி புத்தி இல்லை. தினகரன், வீரகேசரி, தினமணி, அது பேர் என்ன, அவங்கெல்லாம் நல்லாவே முஸ்லீம் நிகழ்ச்சிகளை பூஸ்ட் பண்ணி தான் போடுறாங்க. வேணா இந்த கூட்டத்தை கொஞ்சம் கூட்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காக குறைச்சி போட்டாங்க.
நானும் ஃபோன் பண்ணிக்கின்னு மக்களுக்கு தெரியட்டும், ஒரு நாள் முன்னாடியே தெரியட்டும்னே, வேணாம் பாவா கூட்டம் வந்துச்சுன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னாங்க. நம்ம மார்க்கத்தில் வந்து இந்த பியூரோகிராட்ஸ் கிடையாது. சேர்ல ஒருத்தன், டேபிள் ஒருத்தன், சிக்கனவன் சிக்கன இடத்துல உட்காந்துக்கிறது தான் பழக்கம். நீங்கள் ஆனால் எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் பல கசப்பான நிகழ்ச்சிகளை சந்திச்சிட்டோம். ஏன்னா உங்களுடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன். ஓப்பன் கிரவுண்டில் போக போட முடியாத அளவுக்கு மழையின் சூழ்நிலை, கிளைமேட். ஹாலுக்குள்ளே போட்டால் இதில் பல சிக்கல் தான். இந்த பாஸ் கொடுக்கல, இதில் ஆயிரத்தி ஐநூறு சேர், எனக்கே நூறு பாஸ் தான் கொடுத்தாங்க பாருங்க. அது சண்டை போட்டு வாங்கினேன், போட்டு வாங்கினேன். அவங்களுக்கும் என்ன பண்ண முடியும்? அவங்க it is, நான் சொன்னேன், you are too poor to judge, our men are more those சொன்னேன். அவங்க எப்படியோ இந்த ஹாலை ஒன்று தான் பெருசு, இன்னொரு ராமகிருஷ்ண ஹாலு அதெல்லாம் காமிச்சாங்க. It is not enough. But the government of Sri Lanka immediately with their within two days இதை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் அதுக்கு நன்றி சொல்றோம். We are open in our heart, no hypocrisy in our heart. Hypocrisy is munafiqeen, அது ஹராம். We are not for that. We heartfully thank you. But எங்க ஆளுகளுக்கு அந்த சூழ்நிலையை சொல்லிடணும். நம்மளதுல வந்து இந்த மாதிரி எல்லாம் V I P pass, V V I P pass, idiotic pass, no. We all Muslims, we call as Muslims, we are brethren, whether is a poor or anybody. Uh, no bureaucracy in Islam. Islam hates that. The first uh, part of Islam is only to the basic lesson is only he all are equal before Allah's sight or anybody. We are not having அந்த நோக்கம் இல்லை நமக்கு. கொஞ்சம் வயசானவங்க வருவாங்க, அவங்களுக்கு சேர போடுங்கன்னு. பெண்கள் always priority in Islam. Islam alone gives priority to ladies, where no other religion. அதுக்காக மாற்று மதக்காரர்கள் குறை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க ப்ளீஸ். உள்ள ஃபேக்ட் இல்லையா, உண்மையை சொல்லும்போது ப்ராட் ஹார்ட்டடாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே உள்ள தினசரிகளும் நமக்கு நல்ல ஒரு நிலைமைகளை கொடுத்து இருக்கின்றன. அதே நேரம் இந்த பிரசிடென்ட்ல தான், see, I am not talking about the previous history of Sri Lanka. I am not, I I I was not suppose to talk as a foreigner. உங்களுக்கு நான் Palani Baba உங்க வீட்டில் உங்க டேப்ல நான் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. பட் கவர்மெண்ட் ஆஃப் ஸ்ரீலங்காவுக்கு I am a foreigner under visa. புரிஞ்சா? அந்த கோர்ட்ல இருந்து அவங்க மாற மாட்டாங்க. அதை மனசுல வச்சுங்க. So I have my own limitation. நம்ம நாடா இருந்தா அது நிலைமை வேற. நம்ம போலீஸ் பாதுகாப்போட வர்றதில்ல, போலீஸ்காரங்களை நம்ம பாதுகாப்பா பார்த்துக்கிட்டு இருப்போம் நம்ம ஊர்ல. ஏதோ அவன் லொல்லு பண்ணாம. இங்க அப்படி இல்லை, போலீஸ்காரங்க நமக்கு கோஆபரேட் பண்ணாங்க இல்லையா? அதனால ஒரு சர்க்கார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் விழாவை, இஸ்லாத்தின் விழாவை முஸ்லிம்கள் கேட்பதற்காக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று உடனடியாக யோசித்தது. அது ஒரு நல்ல மாற்றம் தானே. இப்ப எந்த ஊர்ல நான் முஸ்லிம்ஸ் இருக்கிற நாட்டுல கவர்மெண்டே ஸ்பான்சர் பண்றான்? எங்கேயும் கிடையாது. So it is a clever milestone for Muslims. Try to utilise the chance and we must behave ourselves. அதுக்காக நம்ம ஏமாந்தவர்கள் அல்ல.
Okay, we must have a fair play. We are more conscious. Our Islam should be preserved. Islam should be preserved. We don't want any other thing. எங்களுக்கு நீங்க பதவி கொடுங்க சார் அப்படிலாம் கேட்கல. எங்க பதவி வச்சு நாங்க என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. பதவியில இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றும் செய்யலைங்கிறது நாம் படித்த பாடங்கள் எல்லா நாட்டிலையும். இல்ல இல்ல நீங்க ஏதாவது தப்பா அர்த்தம் பண்ணிக்காதீங்க லோக்கல் பாலிடிக்ஸ் எல்லாம், ப்ளீஸ். நான் எந்த கிரஞ்சஸும் இல்லாம சொல்றேன். அதனால பதவியோ அந்தஸ்தோ விட எங்க மார்க்கத்தை பாதுகாத்து கொடுங்க. எங்க மார்க்கத்துக்கு பாதுகாப்பு யார் அளித்தாலும் அவர்களுக்கு தங்களை அர்ப்பணம் செய்வது ஒரு முஸ்லீமின் கடமையாக ஒவ்வொரு நாட்டிலும் இருந்து வருகிறோம். எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ எந்த நாடு அனுமதிக்கவில்லையோ அந்த நாட்டின் ஒருமைப்பாடையோ சட்டத்தையோ பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை என்பதுதான் முஸ்லிம்களின் மொத்த குரல் குரல் குரல். அதனால் எங்கிருந்தாலும், நாங்கள் இந்தியாவில் இருந்தாலும் இந்திய சட்டத்தை மதிப்போம். ஆனால் எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ அனுமதிக்கின்ற வரையில் தான். இஸ்லாத்தின் மீது தூசி விழுந்தாலும் நாங்கள் எல்லாம் தூண்களாக மாறிவிடுவோம் என்பது எங்களுடைய இறுதி எச்சரிக்கை. இஸ்லாத்துக்கு உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டினால் எங்கள் ஆவிகளையும் அர்ப்பணிப்போம் என்பது எங்களுடைய ஆத்மார்த்த கடமை. அதனால் we have a very very fair play both the role between government of non-Muslims and Muslims. That is the status we maintain all over the world. அப்படித்தான் இன்று அமைதி பூங்காவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இங்கே நான் வந்தபோது ஈஸ்டர்ன் ப்ராவின்சஸ்க்கெல்லாம் போய் பார்த்தபோது எனக்கு பல வகையில் நெஞ்சங்கள் நெகிழ்ச்சியை செய்துவிட்டன. ஏனென்றால் இலங்கையிலிருந்து இலங்கைக்கு நான் புதியவனாக இருந்தாலும் இலங்கை எனக்கு புதிய ஒன்றல்ல. கடந்த பத்தாண்டுகளாக இலங்கையில் அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவன் நான். எங்கள் இனத்தால் தமிழர்களாக இருக்கின்ற சகோதரர்கள் இங்கு வாழ்ந்தார்கள். நாங்கள் ஆதி காலத்தில் திராவிடர்கள் தான். ஆனால் இனத்தால் திராவிடர்கள், மதத்தால் முஸ்லிம்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இலங்கையரோ இந்தியரோ நாங்கள். தேசத்தால் இலங்கையர், ஆனால் இனத்தால் திராவிடர்கள். நாங்கள் தழுவிய மார்க்கம் இஸ்லாம். ஏனென்றால் எங்களுடைய மார்க்கங்கள் பலரால் நசுக்கப்பட்டு நாங்கள் கேவலப்படுத்தப்பட்ட போது எங்களுடைய முன்னோர்கள் எடுத்த தெளிவான முடிவு இஸ்லாத்தில் தான் மனிதன் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்று. அந்த பெரியோர்கள் தேர்ந்தெடுத்த மார்க்கம் தான் இன்று நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். Because we are do not want any humiliation under any human beings. We want to have a brave walk in this world and not a slave walk. So we embrace Islam. Islam saved us. We live under the banner of Islam as soldiers. We live very brave life in Islam alone. No discrimination in this. அதனால் மொழி பேசிய தமிழர்களோடு நாம் ஒன்றர கலந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால்
இனி.